Dharmapuri மாவட்டம் மல்லியம்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 3 பேர் உயிரிழப்பு. காயமடைந்த இருவர் பலத்த தீய காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த பூமி சமுத்திரம் பகுதியில் செயல்பட்டு வந்த தனியார் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 3 பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், எப்படி இந்த விபத்தானது நடந்தது? உயிரிழப்புகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. அதாவது தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த மல்லியம்பட்டி என்ற இடத்துல வந்து விஜயகுமார் என்ற பெயர்ல வந்து பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையில 10க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வராங்க. ஆனா இன்று 5 பேர் மட்டுமே பணியாற்றி வந்த நிலையில மாலை வெப்பம், அதிக வெப்பம் காரணமாக திடீரென பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முற்றிலும் ஆலோ பிளாக் கற்களை கொண்டு கட்டப்பட்ட இந்த ஆலையானது தரை மட்டமானது. சுமார் 2 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பட்டாசு வெடிக்கும் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் மேலெடுத்து வந்திருக்கிறாங்க. இதனை அடுத்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கவே அவர்களும் வந்து தீயை அணைக்கும் பணியிலும் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. ஆலைக்குள் பணியாற்றி கொண்டிருந்த திருமலா, மஞ்சு, சம்பவம் ஆகிய மூவரும் கிழக்கு மேற்காக தூக்கி வீசப்பட்டு நிகழ்விடத்திலேயே உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் இவர்களை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு உடற்பு ஆய்வுக்காகவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மேலும் இருவர் வந்து படுகாயம் அடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. கம்பைநல்லூர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சம்பவ இடத்தில் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வந்திருக்கிறாங்க. மேலும் அதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகளை சார்ந்தவர் இறந்தவரின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க. யுவராணி,
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.